வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அறிவியல் பாடப்பிரிவில் சில பகுதிகளை பார்ப்போம். அதாவது உலகில் முதன் முதலில் எந்த நாடு செயற்கைக்கோளை விண்ணிற்கு அனுப்பப்பட்டது, எதன் வழியாக அனுப்பியது, இரண்டாவது செயற்கைக்கோளை அனுப்பிய நாடு எது என்பதனை அறிவோம். முதன் முதலில் செயற்கைக்கோளை விண்ணிற்குள் அனுப்பிய நாடு சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யா என்று அழைக்கக்கூடிய சோவியத் யூனியன். அன்று அக்டோபர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் செயற்கைக்கோளை அனுப்பியது. அதன் பெயர் ஸ்புட்னிக் என்ற செயற்கைக்கோள் ஆகும். இந்த ஸ்புட்னிக் என்ற திட்டத்தின் கீழ் பூமியின் மீது நீள்வட்ட தாழ்வான பகுதியினில் ஆராய்ச்சியினை மேற்கொள்ள அனுப்பப்பட்டது. இந்த சோவியத் யூனியன் அனுப்பிய முதல் செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டவுடன் அமெரிக்காவிற்கு பதற்றம் ஏற்பட்டது. அதாவது இப்பொழுதைய உலக நாடுகள் எந்த நாடுகள் வல்லரசு என்பதனை எதை வைத்து அறிகின்றன என்னால், எந்த நாட்டில் தங்கம் அதிகம் இருக்கின்றது, எந்த நாடுகளில் பெட்ரோலியம் அதிகம் இருக்கின்றது என்பதை பொறுத்தே எந்த நாடு வல்லரசு நாடு என்பதனை அறிகின்றார்கள். ஆனால் அன்றைய காலகட்டங்களில் எந்த நாடு அதிக அணு ஆயுதம் வைத்திருந்தது, எந்த நாடு விஞ்ஞானத்தில் முன்னேறி இருந்தது, அதை பொறுத்தே வல்லரசு நாடு எது என்பதனை அறிந்தார்கள். அப்போது இந்த ராக்கெட்டை முதன் முதலில் யார் ஏவுவது என்று அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போட்டி ஏற்பட்டது. அதில் அமெரிக்கா தான் முன்னுமே முன்னுரிமையில் இருந்து வந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக ர ரஷ்யா வந்து முதன் முதலில் ஸ்புட்னிக் என்ற இயற்கை செயற்கைக்கோளை ஏவிவிட்டது. உடனே அமெரிக்க அதிபர் உடனடியாக அடுத்த வருடத்திற்குள் ஒரு செயற்கைக்கோளை ஏவ வேண்டும் என்று உடனடியாக ரெடி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி எக்ஸ்ப்ளோரர் ஒன் என்ற செயற்கைக்கோளை ஏவியது. இது அமெரிக்கா ஏவிய முதல் செயற்கைக்கோள். ரஷ்யா ஏவிய முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் ஒன். அமெரிக்கா ஏவிய செயற்கைக்கோள் அதன் கதிர்வீச்சை கண்டறியும் கருவியிலிருந்து அனுப்பப்பட்ட தகவல் பூமியின் ஆழன் கதிர்வீச்சு பெல்ட்டுகளை கண்டறிய இது பயன்படுத்தப்பட்டது. இந்த இரண்டு செயற்கைக்கோள் தான் உலகில் முதலில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோளாகும். முதல் படத்தில் உள்ளது ரஷ்யா செலுத்திய ஸ்புட்னிக் ஒன் செயற்கைக்கோள். இரண்டாவது படத்தில் உள்ளது அமெரிக்கா அனுப்பிய எக்ஸ்ப்ளார் ஒன் என்ற செயற்கைக்கோள். நன்றி நண்பர்களே, வரும் காணொலியில் இந்தியா அனுப்பிய முதல் செயற்கைக்கோளை பற்றி பார்ப்போம்.